ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான காலை நேர வணக்கம். இன்றைய தினமும் jothidam பேசலாம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தினம் jothidam பேசலாம் நிகழ்ச்சியில் மிக முக்கியமான நிறைய நேயர்கள் கேட்டிருந்த ஒரு கேள்வியை பற்றி நாங்கள் இன்றைக்கு jothidam பேசலாம் நிகழ்ச்சியில் பேச போகிறோம். என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. இது தொடர்பான விளக்கங்களை எங்களுக்கு வழங்குறதுக்காக பிரபல ஜோதிடரும் மனவள ஆலோசகருமான PK. சாமி கங்காதரன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கேம்மா.
வெகு நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம்.
நிச்சயமா.
புது வருட வாழ்த்துக்கள் ஐயா.
உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்களும்மா, நேயர்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள். தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு நல்ல ஆண்டு. தைரியமாக செயலாற்றுங்க. தொடர்ந்து ஆதவன் தொலைக்காட்சியோடு இணைஞ்சிருங்க. நிறைய விஷயங்களை நீங்களும் அறிந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக நாங்க இன்றைக்கு இந்த புது வருஷம் ஆரம்பத்துல jothidam பேசலாம் நிகழ்ச்சியில நாங்க எதை பத்தி முக்கியமா பேச போறோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. எந்த கோயிலுக்கு வேணா போகலாம், எந்த சாமியை வேணா எப்படி வேணா கும்பிடலாம். ஆனா இந்த குலதெய்வ வழிபாடு அப்படி செய்ய போறோம் அப்படின்னு போனோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு படையலை போட்டு பொங்கலை வச்சு சாமியை நாம சந்தோஷப்படுத்திட்டு தான் வரணும். இல்லைன்னா நம்ம வம்சத்துக்கே ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரும், நம்மளோட எந்த செயற்பாடுமே நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது பிரச்சனையா அவங்களோட குலதெய்வத்தை வழிபடுங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வழிபாடு இந்த குலதெய்வ வழிபாடு. இன்றைய தினம் jothidam பேசலாம் நிகழ்ச்சியில இந்த குலதெய்வ வழிபாடை பத்தி தான் நாங்கள் பேச போறோம். ஐயா, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொரு இனத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரதானமா அந்த காவல் தெய்வங்களை தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயனாரா இருக்கட்டும், மதுரை வீரனா இருக்கட்டும், அந்த மாதிரி முனியாண்டி சாமியா இருக்கட்டும், இந்த மாதிரி சாமிகளை சொல்றாங்க. இந்த குலதெய்வ வழிபாடு பத்தி உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ஆமாம், இந்த குலதெய்வ வழிபாடு இப்போ சீக்கிரமாகவே எல்லா மக்களிடத்துலையும் பரவிருச்சு. இதுக்கு காரணம் வந்து ஊடகம் தான். இப்போ தமிழ் பேசக்கூடியவர்கள், தமிழை வாசிக்காத வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு கூட ஆர்வம் வந்துருச்சு. அடே, நம்ம குலதெய்வம் யார், குலதெய்வம் யார்? சில பேர் சில குடும்பத்திலமா அந்த குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது. அந்த சமுதாயம் அந்த கலாச்சார முகத்தில் வளர்ந்த பிற்பாடு குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது. இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற குடும்பங்களுக்கு இப்போ அது ஒரு கட்டாய தேவையாக இருக்குது. முதல்ல குலதெய்வம்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். நம்மளோட கலாச்சாரமாக அந்த சைவ நெறி சைவ சமயத்துக்குள்ளே வாழ்ந்தவர்கள் ஒரு பண்பாடும் ஒரு பாசமும் நிறைந்த ஒரு அன்பான வாழ்க்கையை செலுத்தினாங்க. எங்கேயுமே இல்லாத ஒரு அழகான குடும்பம் கூட்டு குடும்பம். அம்மா, அப்பா, சித்தப்பா, பெரியம்மா, மாமி, அத்தை, மச்சான், இந்த உறவுகள் எல்லாம் ஒரே குடும்பத்தில் ஒன்றிணைஞ்சு ஒன்றா உக்காந்து ஒரு வாழை இலையில் பகல் நிறைய சமைப்பாங்கம்மா. மாற்றி மாற்றி சமைப்பாங்க. குடும்பத்தை எல்லாம் சமைச்சு சண்டைகள் வந்தாலும் சரி, சந்தோஷங்கள் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் பகிர்ந்து ஒரு மகிழ்ச்சியான காலகட்டங்கள். இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் அந்த குடும்பத்துக்கு ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவர் நம்மளை வழி நடத்துவார். அப்போ ஒரு பிரச்சனை, கணவனுக்கும் மனைவனுக்கும் பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நம்ம எங்கே போய் நிற்கிறோம்?
கோட்வாசல்.
கோர்ட்டில் தான் போய் நிற்கிறோம். எனக்கு வேணாம். ஏன்னா மனிதன்ட மனம் வந்து உணர்ச்சி வசத்தாலமாக சீக்கிரம் முடிவுகள் எடுக்கக்கூடியது. நம்மளுக்கு ஆசைகள் என்ன, தேவைகள் என்ன, நம்ம லைஃப் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், இதெல்லாமே நம்மளுக்கு புரியாது. இன்றைக்கி ஒரு விஷயம் நடக்கலையா, இன்றைக்கி நம்மளுக்கு யாராவது உதவி செய்யலையா, அவங்க கெட்டவங்க. இன்றைக்கி நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கலையா, அது இன்றைக்கி கிடைக்காட்டி எப்பயுமே நம்மளுக்கு தேவையே இல்லை. ஆபத்துக்கு கிடைக்காத தண்ணி, தாகத்துக்கு கிடைக்காத தண்ணி எப்பயுமே தேவையில்லை. இப்படிங்கிற ஒரு மனோபாவம் நம்மக்கிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட இந்த மனோபாவத்தை முன்னோர்கள் அழகாக அறிஞ்சிருந்தாங்கம்மா. வாழ்க்கை பாருங்க, இப்போ இருக்கிற தம்பதிகள் எத்தனை பேர் வந்து சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இந்த அன்புங்கிறது வந்து ஒரு போலியான ஒரு நிகழ்வாக மாறிடுச்சு.
யாரும் யார் மேலேயும் உண்மையான அன்பை காட்டுறதே இல்லை.
அன்புங்கிறது என்னன்னே தெரியாது. இது அன்புங்கிறது என்னன்னே தெரியாது. அன்புங்கிறது என்ன சொல்லுங்க பார்ப்போம். அழகாக இருக்கணும், அழகாக இருக்கணும், நல்லா சிரிக்கணும், நல்லா கதைக்கணும், தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணணும். இது மட்டுமே அன்பாக காட்சியளிக்கிற இந்த காலம். அந்த காலத்தில் அன்புக்கு அழகு தேவையில்லை, அறிவு தேவையில்லை, பணம் தேவையில்லை, பாசம் மட்டுமே ஒன்றாக குறிக்கால கொண்டது. அப்போ இப்படி இருக்கிற காலகட்டங்களமா அந்த குடும்ப தலைவன் அந்த குடும்பத்தை வழி நடத்துவார். பொதுவாக பார்க்குறதுக்கு என்னமோ ஆண் தான் அது வழி நடத்துகிற மாதிரி இருக்கும். எதை?
குடும்பத்தை
குடும்பத்தை ஆண் தான் வழி நடத்துகிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே வந்து அதுக்கு பின்னால் செயல்படுத்துறது பாட்டி. என்ன தான் தாத்தா முடிவுகள் எடுத்தாலுமே அதை ரகசியமாக கேட்டுக்கொள்வார்.
நான் அதை செய்யவா அப்படின்னு.
எதை எப்படி செய்யவா, எப்படி செய்ய. அப்போ அங்கே மந்திரி ஆலோசனை நடக்கும். அதுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு பெண் தான். அதே மாதிரி தாம்மா நீங்கள் நினை பாருங்கள், இந்த யானை கூட்டத்தை வழி நடத்துறது ஒரு பெண் தான். இந்த பெண் யானை தான் எங்கே நீர் இருக்குது, எங்கே உணவு இருக்குது, இதெல்லாம் அறிஞ்சு வச்சுருக்கும். அதுக்கு பின்னால் தான் மற்ற யானைகள்லாம் போகும். அப்படி போனால் தான் அது நீண்ட காலமாக நல்லா வாழலாம். இல்லையா சிதறடிச்சு போயிட்டு சிக்குன்றும். அந்த மாதிரி குடும்பத் தலைவர் வாழ்க்கையை வழி நடத்துவார். இப்போ அப்படி வழி நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு அந்த காலத்தில் அவங்க வாழும் கடவுளாக வாழ்வாங்க. மனக்கவலைகள் வந்தால் தீர்த்து வைப்பாங்க, பண பிரச்சனை வந்தால் தீர்த்து வைப்பாங்க, குடும்பத்தில் ஒரு நோய் நொடி இருந்தால் தீர்த்து வைப்பாங்க. அப்போ அவங்க பரம்பரை பரம்பரையாக ஒரு அவங்களோட முப்பாட்டனார் பாட்டனார் வழித்தோன்றலில் அவங்கள தெய்வமாக வழிபட்டுக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பேர் வச்சுருப்பாங்க.
சில இனத்தவர்கள் அதை கருப்பு சாமின்னு சொல்லுவாங்க, ஐயனார்னு சொல்லுவாங்க, மாடன்னு சொல்லுவாங்க. இப்படி தண்டை இனத்துக்கு தேவையான தண்டை உறவில், தண்டை வாழ்க்கையில், தண்டை குடும்பத்தோடு வாழ்ந்தவங்களை தான் நம்ம குலதெய்வம்னு சொல்கிறது. குலத்தோடு வாழ்ந்து உதவி செய்த தெய்வங்கள். அப்போ இந்த குலதெய்வங்கள் மனித வாழ்க்கையில் இன்றியமையாதான் இருக்கும். இப்போம்மா டிஎன்ஏன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னது டிஎன்ஏ எடுத்தால் என் அப்பா, என் பரம்பரை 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 அதெல்லாம் அப்படியே வந்துடும். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதர்கள் டிஎன்ஏ கூட எடுத்து பரிசோதனை செஞ்சு இப்போ உள்ள வாழ்கிறவங்களோட ஒப்பிட்டு இவங்க இத்தனை ஆயிரம் நூற்றாண்டுகள் வாழ்ந்தவங்கலாம் சொல்லி நிரூபிக்கிறாங்க. ஆனால் இந்த டிஎன்ஏ எல்லாத்துக்கும் பொதுவானதா? அந்த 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 டிஎன்ஏக்குள்ள குணங்கள் என்னென்ன வருத்தம், உடல் அமைப்பு, அங்க அசைவுகள், எண்ணங்கள், இதெல்லாமே அதில் இருக்கும். அந்த பதிவுகள் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி தான் நம்மளோட முன்னோர்கள் அவங்களோட பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம், நன்னெறி, அறிவு, பகுத்தறிவு, ஞானம், இதெல்லாம் அந்த குடும்பத்தோடயே சேர்ந்து வந்துடும். தாத்தா அன்னதானம் செஞ்சார்னு சொன்னால் பிள்ளையும் அன்னதானம் செய்வாங்க. அந்த அந்த கட்டுக்கோப்பாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ ராஜ குடும்பம் சொன்னால் அந்த குடும்பம் ராஜமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இதை வழிபட்டு வாழ்ந்த நினைவு கூறுற அம்சம் தான் குலதெய்வம்.
நிச்சயமா ஐயா, நீங்க அதை சொல்லும் போது எனக்கு உண்மையா ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா, குலதெய்வம்னா உண்மையா குலத்தோட வாழ்ந்தவங்க, வாழ்ந்து இறந்தவங்க, அவங்க வந்து உதவி செய்தவங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியா இருந்தா இந்த கருப்பண்ணசாமி, முனியாண்டி சாமி அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் உண்மையா ஒரு குலத்தோட வாழ்ந்தவங்களா, இல்ல அப்படி ஒரு சாமி இருந்தது அவங்க எங்களோட குலத்தோட சாமியா நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றது கருத்து உண்மையா?
அழகான கேள்விமா. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. என்னென்னா, இந்த முனியாண்டி, கருப்பன், மதுரை வீரன் இதெல்லாமே வந்து நம்மளோட வாழ்ந்தவங்க. இப்போ அது இல்லாமல் சில விஷயங்கள் இருக்குது. குல தெய்வமாக வழிபடுறவங்க. இப்போ குல தெய்வங்கிறது வந்து ரெண்டு விஷயமா பிரிக்கலாம். ஒன்று நம்மளோட வாழ்ந்த இரத்தங்களை சார்ந்த உறவுகள். இன்னொன்றுமா இப்போ முருகன் வழிபடுவாங்க. அப்போ என்ன, யார் குலதெய்வம்னு சொன்னால் முருகன் சொல்லுவாங்க. சிவனை வழிபடுறவங்க இருக்காங்க, சிவ சோத்திரம்னு சொல்லுவாங்க. விஷ்ணு வழிபடுறவங்க இருக்காங்க, விஷ்ணு கோத்திரம்னு சொல்லுவாங்க. இது குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் அந்த தனிப்பட்டு வழிபடுற தெய்வங்களை தான் நம்ம குலதெய்வம்னு சொல்கிறோம்.
ஆனா குலமும் கோத்திரமும் வேறு வேறு தானே ஐயா?
ஆமாம், ஆதி காலத்தில் மனிதன் இப்போ தண்டை செயல்திறனுக்கேற்ப இப்போ உயிர்கள் உருவானோன்னு ஜாதிகள் உருவானுச்சா?
இல்ல.
அப்போ பகுத்தறிவுன்னு ஒன்று உருவானுச்சு. அப்போ செயல்திறனில் ஒருத்தர் நியதிக்கிறார், என்ன, நீ இந்த தொழிலை செஞ்சால் நீ இப்படி வாழணும். ஜாதிங்கிறத விட அந்த தொழில் ரீதியாக உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் காலப்போக்கில் மனிதனுக்குள்ள ஆணவம், அதிகாரம், அடிமை. இப்போ ஒரு மனிதன் என்ன பாவம் செஞ்சாமல் இன்னொரு மனுஷனுக்கு அடிமையாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ அவனை எது அடிமையாக்குது? சூழல். சமுதாயத்தில் ஒருத்தரை நம்ம அடிமையாக்கிட்டோம்னு சொன்னால் அவரோட சேர்ந்து அந்த வர்ற சமுதாயமும் அடிமையாக்குது. இப்படி உருவாக்கப்பட்டது தாமா இந்த குலம் கோத்திரம் எல்லாமே. தெய்வ வழிபாடும் அப்படி தான் உருவாக்கப்பட்டது. ஆதியும் இல்லா அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி யாரு? அப்போ முத முத யாரை வணங்கினாங்க உலகத்தில்? சிவனை. உலகமெல்லாம் சிவன். காலப்போக்கில் என்ன ஆனாங்க? எல்லா மதங்களுக்குமா வரைவு இலக்கணம் இருக்குது. இந்த மதம் இந்த நூற்றாண்டில் உருவானது, இந்த மதம் இந்த நூற்றாண்டு உருவானது. சைவ சமயம் மட்டும் எந்த நூற்றாண்டுலையுமே உருவாக்கலை. அப்போ அதுக்கு அதனால தான் சைவ சமயத்துக்கும் மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு நாளும் சைவ சமயத்துக்கு மதம் பிடிக்காது. அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளும். உலகத்தில் உள்ள அத்தனை மதங்களையும் ஏற்றுக்கொள்கிற ஒரே மதம் எது? சைவ சமயம். ஏன்னா எல்லா உயிரிலையும் தூண்பிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், காற்றிலும் இருப்பார். யார் இருப்பார்? கடவுள் இருப்பார். அப்போ அந்த கடவுள் தான் சிவன். அந்த சிவனை எல்லாமே பார்க்க ஆரம்பித்தாங்க. காலப்போக்கில் மனிதன் தேவைகள், அவன் பகுத்தறிவுகள், சிந்தனைகள் மாறும் போடும்போது தனக்குன்னு ஒரு குடும்பம், கூட்டு குடும்பம், தனி குடும்பமாகி, தனி குடும்பம் அது இன்னும் சிறுகாகி, அப்புறம் பல குடும்பமாக இருந்தது. நமக்கு இருவர், நாம் இருவர், நமக்கு ஒருவராக மாறி கடைசியில் நமக்கு ஒருவரையும் கொண்டு போயிட்டு ஹாஸ்டலில் போட்டு நாம் இருவராகி, நாம் இருவரும் வேறு வேறையாக வேலையில் விரிஞ்சு வாழ்க்கை அப்படித்தான் போகுது. இப்போ நவீன காலத்தில் இப்போ கணவன் அமெரிக்காவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார், ஒய்ஃப் வந்து ஸ்ரீலங்காவில் இருப்பாங்க, இல்லாட்டி லண்டனில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
இந்த நவீன காலத்துல அப்படிதான்.
என்னைக்காவது ஒரு நாள் சந்திப்பாங்க மகன். இப்படி வாழ்க்கையே ஒரு இயந்திரமயமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இப்படி வாழுகின்ற வாழ்க்கையை ஒன்றிணைஞ்சு கற்று காத்து இருக்கிறது தாமா இந்த குலம். சரியா? கோத்திரங்கிறது வந்து சமுதாயம் தன்னை தேவைக்காக உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு இப்போல்லாம் கோத்திரங்கள்லாம் குறைஞ்சி வருது. இப்போ யாருமே வந்து உறவுகளை மனித நேயத்தோட பார்க்குறாங்க. விஞ்ஞானம் வளர்ச்சியில் அது ஒரு பெரிய மாற்றம். சக நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன உறவு, இந்த உறவோட பல அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அந்த மனித நேயம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மனித நேயம் வளர்ந்துக்கிட்டு இருந்தாலும் மனிதனுக்குள்ள ஒற்றுமைகள் இல்லை.
இது எல்லாத்தையுமே கொண்டு வர ஒரு விஷயமா தான் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க இன்றைய jothidam பேசலாம் நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கோம். முக்கியமா ஐயா, நிறைய சொந்தங்கள் வந்து நிறைய பேர் வந்து சொல்ற ஒரு விஷயம், எங்களோட குலதெய்வம் யாருன்னே எங்களுக்கு தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் இப்போ சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பெண் தெய்வமா இருக்கட்டும், ஒரு ஆண் தெய்வமா இருக்கட்டும், அவங்களுக்கான பெயர்களை வைப்பாங்க அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரியே எங்களோட குலதெய்வம் யாருன்னே எங்களுக்கு தெரியல, இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருக்காங்க ஐயா.
ஆமாம், இது ஒரு அழகான சந்தேகம் தான். அப்போ இந்த குலதெய்வம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். குலதெய்வத்தையும் கோத்திரத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. எல்லா கோத்திரக்காரர்களுக்கும் குலதெய்வம் இருக்குது, அவங்க அவங்களோட வம்சத்தில் வந்தவங்கள இருக்கு. இப்போ தீபாவளி அன்னைக்கு படையல் போடுறது கேள்விப்பட்டிருப்பீங்களா? என்னத்துக்கு போடுவாங்க?
முன்னோர்கள் வந்து,
முன்னோர்கள், நம்ம குலதெய்வம், நம்ம முன்னோர்கள் அதை வாழ்ந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சு படையல் போடுறது. அப்போ முன்னோர்கள் வழிபடுவாங்க, இறைவனாக இருப்பாங்க. அடுத்துமா நம்மளோட உறவுகள் யாராவது இறந்து போயிட்டா சில பேர் சொல்லுவாங்க, அவங்க நம்மளை தொல்லை பண்ணுறாங்க, நம்மளை நிம்மதியாக இருக்க விடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கட்டுக்கதைகள். நம்ம அம்மா நம்மளுக்கு கெடுதல் செய்வாங்களா? நம்ம அப்பா நம்மளுக்கு கெடுதல் செய்வாரா? நம்ம வணங்கிக்கிட்டு இருக்க இறைவன் நம்மளுக்கு கெடுதல் செய்வாரா? ஆக இவங்கெல்லாம் நம்மளுக்கு நன்மைகள் தான் செய்வாங்க. அதனால் இவங்களால் தீமைகள் வரும், நமக்கு சூழ்ச்சிகள் செய்வாங்கன்னு நினைக்கிறது தப்பு ஒரு விஷயம். ரெண்டாவது, குலதெய்வம் தெரியாது. இது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். ஜென்ரேஷன் பரம்பரைகிட்ட கேட்டால் தெரியும். இப்போ அம்மாவுக்கு தெரியாட்டியும் பாட்டிக்கு தெரியாட்டியும் பூட்டிக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லாட்டி அந்த வம்சம், இப்போ நம்மளோட சொந்தக்காரங்க இருப்பாங்க, நம்ம சொந்தக்காரவங்க கிட்ட கேட்கலாம் யார் குலதெய்வம்னு சொல்லிட்டு. எப்படியோ அந்த இனத்தில் தெரிஞ்சிருக்கும் இதுதான் குலதெய்வம்னு சொல்லிட்டு. இப்போ நான் சில பேருக்கு வந்துமா சொந்தக்காரங்களே இருக்க மாட்டாங்க. சொந்தக்காரங்க இருப்பாங்க, இப்போ ஏன்னா பழக்கம் இல்லாமல் யார் சொந்தனே தெரியாது. மாமா எங்கே இருக்கான்னு தெரியாது, மச்சான் எங்கே இருக்கான்னு தெரியாது, அக்கா எங்கே இருக்கான்னு தெரியாது. இப்படி தொழில் பாக்கள் வெளிநாட்டில் போயிட்டு எந்த விதமான உறவுகள் சம்பந்தம் இல்லாமல் அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அடையே நம்ம உறவெல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பேப்பரில் ஒரு விளம்பரம் போடுவாங்க, எனக்கு இப்படி ஒருத்தர் இருக்காங்க, எங்கே இருக்கீங்க, நான் பார்க்க ஆசையாக இருக்கேன். இப்போ நடைமுறை நடக்குதுமா. இப்போ இப்படிப்பட்டவங்க குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் விரதங்கள் இருக்கணும். அமாவாசைக்கு அன்னைக்கு விரதம் இருந்து சிவனுக்கு நீராபிஷேகம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் கனவில் மூலம் தோன்றும், கனவு மூலமாக தோன்றும் யார் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த தொடர்ந்து கனவுல ஒரு தெய்வம் வந்துக்கிட்டு இருந்தால் இல்லாட்டி அவங்களே வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக பாவத்தை கொண்டு ஒரு அளவுக்கு இந்த கிரகத்தின் இந்த குடும்பத்துக்கு இவங்க தான் குலதெய்வமாக இருக்கலான்னு கெஸ் பண்ணலாம். ஆனால் அது 100க்கு 100% இல்லை.
அதாவது jothidam மூலமா,
ஜோதிடம் மூலமாக இருக்கலாம். மற்றது பிரசன்னங்கிறது ஞானத்தின் மூலமாக பிரசன்ன jothidam, இதில் வந்து இந்த தியானம் மூலமாக ஓரளவுக்கு சொல்லலாம். சில பேர்களுக்கு வந்துமா வைப்ரேஷன் சொன்னால் அருள் வரும்னு சொல்லுவோம். அருள் வந்து சொல்லுவாங்க இதுதான் குலதெய்வம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துக்கொள்றதா இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு ஒரு மனிதன் மேற்கொள்ளும் போதுமா அவங்களோட வாழ்க்கையில் மிக மிக சுபிட்சம் ஏற்படுங்கிறது நம்பிக்கை மட்டும் இல்லைம்மா, யதார்த்தமான உண்மை. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையாக சிக்கலாக என் லைஃப் நம்ம எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல நம்ம நினைப்போம் நம்மளோட ஜாதக கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஜாதக கிரகங்கள் வந்துமா நீண்ட காலமாகவே ஒரு மனுஷனுக்கு தொல்லை கொடுக்காது. பொதுவாக குரு எடுத்துக்கிட்டாலும் சரி, சனி எடுத்துக்கிட்டாலும் சரி, சனி எடுத்தால் ஒரு 7.5 வருஷம், குரு எடுத்தால் 1 வருஷம், ராகு கேது வருஷம் 1.5 வருஷம். ஆனால் சில பேர் இந்த வாழ்க்கையை பாருங்கள், வாழ்க்கை முழுக்க பிரச்சனை பிரச்சனை, தொந்தரவுகள், எதிர்பாராத நிகழ்வுகள், விரக்திகள், ஏன்டா நம்மளுக்கு வாழ்கிறோம், இறைவன் மட்டும் நம்மளுக்கு ஏன் அப்படி செய்கிறாரு இப்படின்னு வாழ்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாகவே குலதெய்வ பாதிப்பு இருக்கும். இந்த குலதெய்வ பாதிப்புங்கிறது என்னன்னாமா, குலதெய்வங்கள் உதவி செய்ய வரும். அப்போ நம்ம கதவை மூடிட்டு இருந்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு செயல்பட முடியாது.
அப்போ அவங்கள வழிபடுறதுக்கான, அவங்கள வழிபடும் போது மிக சிறப்பாக சுபிட்சமாக இருக்கும். முன்னோர்கள் நம்ம ஆதி காலத்தில் நீங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி, ப்ரோக்ராம் ஆரம்பிக்கலே சொன்ன மாதிரி, குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் வீட்டில் உள்ள முடிவெடுப்பார், வாங்க நம்ம போயிட்டு நம்ம குலதெய்வத்தை கோயிலில் போயிட்டு பூஜையை போடுவோம், எல்லாமே சரியாயிரும். ஒரு மனிதனை மிக சிறந்த ஒரு நல்ல மனிதனை எது உருவாக்குது?
இறை வழிபாடு.
இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும். இயலாத காரியத்தை சாதிக்கிறதுக்கு வல்லமை எது தருது? இறைவன். அந்த முயற்சி தாம மனிதன். நம்மளுக்கு ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யணும் செய்யணுங்கிற ஆர்வம் இருந்தால் மட்டும் பத்தாது, ஆனால் முயற்சியில் ஈடுபடணும். முயற்சியில் ஈடுபடும் போது எத்தனை பேர் வெற்றி அடைகிறாங்க? சில பேர் என்னடா அது நம்ம என்னத்தை செஞ்சாலுமே நம்மளுக்கு எந்த விதமே இல்லை. சில பேர் மனசால் நொந்து கொள்வாங்க. என்ன சொல்லுங்க, எனக்கு பல திறமைகள் இருந்தும் என் திறமைகள் பிறரால் மழுங்கடிக்கப்படுது, எனக்கு வாய்ப்பே கொடுக்குறாங்கல்ல. ஆமாம், சில பேருமா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய திறமைகள் இருக்கும், அப்போ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காது. மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அடே என்னடா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையே, சாதாரணமாக என்னோட ஒன்றுமே தெரியலை, இவங்களுக்கு போய் வாய்ப்பை கொடுக்குறாங்க, நான் என்ன செஞ்சேன், எனக்கு ஏன் இவ்வளோ சூழ்ச்சி நடக்குது எப்படின்னு சொல்லிட்டு மனசால் ரொம்ப நொந்து போயிடுவாங்க. இப்படி நொந்தவங்களை அப்துல் கலாம் ஒருத்தர், அவர் என்ன செஞ்சார்னாமா, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வாய்ப்பு எப்போ நம்மளுக்கு கிடைக்கும், அதை எப்படி அடையணுங்கிறது இறைவன் ஒருவனுக்கு தான் தெரியும், நம்மளோட பகுத்தறிவுக்கு தெரியாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் இதால் தான் வெற்றின்னு சொல்லிட்டு, அதால் வாழ்க்கையை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனக்குள்ள திறமைகளை, தனக்குள்ள தைரியத்தை எல்லாமே வெளிக்கொண்டாடுறதுக்கு காலம் ஒரு முக்கியமா. அந்த காலத்தின் தேவைன்னு சொல்லுவாங்களே, எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன சொல்லுவாங்க? காலம் பார்த்து கொள்ளட்டும், காலம் முடிவு பண்ணும், காலம் பதில் சொல்லும். இதெல்லாம் ஏன் முன்னோர்கள் சொன்னாங்க? அப்போ அதுக்கான சூழல் உருவாகும். அப்போ இறைவன் ஒருவனுக்கு தெரியும் எதை எப்போ தரணும்னு சொல்லிட்டு. ஏன் இந்த அப்துல் கலாம் ஐயாவை நான் சொல்கிறேன்னு சொன்னால், இவர் ஏழை குடும்பத்தில் பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தவர். என்ன படித்தார்? என்ஜினியர் படித்தார். என்ஜினியர் பட்டம் வாங்கினா எப்படி சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். அடே நான் இப்போ என்ஜினியர் ஆகிட்டேன், இனி அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இனி எல்லாமே எனக்கு வெற்றி அமைய போகுது, எங்கள் அம்மாவை நான் நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கொள்வேன், எங்கள் அப்பாவை பார்த்துக்கொள்வேன், இப்படி பல கற்பனைகள் அவர்களுக்கு. ஆனால் எத்தனையோ இடங்களுக்கு வேலைக்கு போட்டாருமா, ஒருத்தர் கூட அவர் இன்டர்வியூவில் எடுக்கலை. ஒரு இடத்துல அவர் சொல்லியிருக்காரு, 17 பேர் போயிட்டு 16 பேர் பாஸ் ஆகிட்டாங்களாம், இவர் ஃபெயில். அப்புறம் ஒரு இடத்துல 13 பேர். இப்படி இவரோட லைஃப்பில் ஏன் என்னத்துக்கு நடக்குது அப்படின்னு ரொம்ப விரக்தி அடைஞ்சிட்டாரு. இறைவன் செயல்பாடு பார்த்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கடைசியில் அவர் போட்ட இன்டர்வியூ என்ன நடந்துச்சு? நாசாவுக்கு போனார் இன்ஜினியராக, உலகத்துக்கு ஒரு வழிகாட்டியானார். அப்போ சில நல்ல நல்ல வாய்ப்புகள் நம்மளை விட்டு நழுவி போகும்போது ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. நம்மளை விமர்சிச்சுட்டாங்கன்னு சொன்னால் அதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இறைவன் இன்னும் காத்திருக்கிறார் நம்ம நல்லதுக்கு, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு. இப்போ மன விரக்தி வந்தவனை போயிட்டு ஐயனாரே என்னை காப்பாற்றுங்க, கருப்பு சாமியே நீ பார்த்துக்க, நான் நல்லது செஞ்சால் அப்போ இன்னொன்றுமா, இந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறவங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கு, என்ன சொல்லுங்க பார்ப்போம். பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க. ஏன் தீங்கு செய்ய மாட்டாங்க சொல்லுங்கள்? குலதெய்வம் தண்டிக்குங்கிற பயம் இருக்குது. அப்படி பயம் உள்ளவர்கள் குலதெய்வ வழிபட மாட்டாங்க. அப்போ எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு போயிட்டு குலதெய்வம் சொல்லிடுவாங்க. பொங்கல் வச்சு விரதங்கள் இருந்து நீ பார்த்துக்க, நீ தான் எனக்கு எல்லாமே, எங்கள் குடும்பத்தை காப்பாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்பிக்கையும் குலதெய்வத்தின் அருளும் அவங்கள எங்கேயோ கொண்டு போயிடும்.
இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு விரத முறை இருக்குன்னு சொன்னீங்க தானே ஐயா? அந்த விரத முறையை கடைபிடிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன?
ஆமாம், இது ஒரு அளவுக்கு வெற்றி தரக்கூடிய விரதம் இருந்தாமா. அமாவாசை மகாலய அமாவாசை இருந்தாலும் சரி, இல்லாட்டி வர்ற தேய்பிறை அமாவாசை இருந்தாலும் பரவாயில்ல, வளர்பிறை அமாவாசை இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு அமாவாசைக்கும் விரதம் இருக்கணும். விரதம் இருந்து முன்னோர்களை நினைச்சு சிவனுக்கு நீராபிஷேகம் செய்யணும். விரதம் இருந்துன்னு சொன்னால் சரியாக 12 மணிக்கு அந்த விரதத்தை முடிச்சிடக்கூடாது. அது விரதம் அல்ல. ஒரு 3:30 மணி, 4 மணி, இந்த 4, 5 மணிக்கு இடையில விரதத்தை முடிச்சுட்டு முதல்ல நம்ம சாப்பிடாம காகங்களுக்கு உணவளிக்கணும். அதுக்கு பிற்பாடு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ 4 பேருக்கோ கடையில் சாப்பாடு வாங்கி கொடுக்காம நம்ம கையாலேயே சமைச்சு அவங்களுக்கு அன்னத்தை கொடுக்கணும். அதுக்கு பிறகு உணவு அருந்திட்டு இப்படி தொடர்ந்து ஒரு 12 முறையோ 20 மாதம் செய்யல கனவுலமா கட்டாயம் குலதெய்வம் தென்படும். இந்த உலகத்தில் நிறைய அதிசயங்கள், நிறைய பேருக்கு இறைவன் எப்படி தோன்றினான்னு சொல்லுங்கள். கனவுல தாமா, கனவுல தான் இறைவன் தோண்டி நிறைய பாருங்க. அதை பற்றி கச்சிக்கிட்டே இருக்கலாம். சிவனுக்கு கோயில் கட்டினதை கூட மகாராஜாவுக்கு போயிட்டு கனவுல சொல்லியிருக்காரு, உண்ட கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு வரையில, உண்மையான கோயில் கட்டின கும்பாபிஷேகத்துக்கு வரவே இல்லாது. எந்த பக்தன் ஒருத்தர் கோயில் கட்டியிருக்காரு, அவர் எங்கே கோயில் கட்டியிருக்காரு? அகத்தில். அப்போ எல்லாமே நிறைய விஷயங்கள் கனவுன்னு காட்டும். அதனால தான் கனவுல நடக்கிற விஷயங்களை நம்ம எப்பயுமே மேலோட்டமாக எடுக்கக்கூடாது. ஒரு ஆபத்து வரும், நம்ம முன்னோர்கள் நம்ம கனவுல வந்துட்டாங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை ஒன்று வரப்போகுது, வழிகாட்டுறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி குலதெய்வங்கள் வந்து கட்டாயமாகவே தென்படும். அப்போ சரி, குலதெய்வம் தென்பட்டால் மட்டும் பத்தாது, வழிபடணுமா, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும். சில குடும்பத்திலமா பரம்பரை பரம்பரையாக குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு வந்திருப்பாங்க. காலப்போக்கில் குடும்ப பிரச்சனை, வாக்குவாதங்கள், அந்த குலதெய்வம் இருந்த வாழ்ந்த அந்த வீட்டை விற்றுருவாங்க, அந்த காணியை விற்றுருவாங்க, அதை யாரையுமே செட்டப் பண்ண மாட்டாங்க. அப்படி வாங்கினவரும் அதை அப்படியே போட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா சில பேர் குலதெய்வம் மிக சிறப்பாக இருந்தால் அந்த காணியை போய் யாரும் வாங்கினாலும் அங்கே இருக்க விடாது, ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படியெல்லாம் நடக்குமா. அப்போ முதல்ல குலதெய்வத்தை அறிந்து அவங்களுக்கு தேவையான முன்னோர்கள் நம்ம என்ன வழிபட்டாங்களோ அந்த வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரோம். அப்படி இல்லையா, ஒன்றுமே இல்லையா, அவங்கள நினச்சி அமாவாசைக்கு ஒரு 4 இலைகளுக்கு தன் கையால் அன்னம், அதுவும் முடியலையா மீன்களுக்கு பொறி, இது வாங்கி கொடுத்தாலேம்மா குலதெய்வத்தின் அனுக்கிரகம் கட்டாயம் கிடைக்குமா. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நினைச்சாலே போதும்.
அந்த குலதெய்வத்தை நினைச்சாலே போதும், அடுத்த நொடியில் நம்மக்கிட்ட இருப்பாங்க. அந்த அன்பு ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு குலதெய்வம் வழிபாடு மிக முக்கியம். குலதெய்வத்தை பற்றி தெரியாதவங்க கவலைப்படாதீங்க. உங்களோட உறவினர்கிட்ட கேட்டு பாருங்கள், அவங்களுக்குமே தெரியலையா? நான் சொன்ன இந்த அமாவாசை விரதத்தை கடைப்பிடிங்க. நிச்சயமாகவே நீங்கள் 9 விரதங்கள் இல்லாட்டி 12 விரதங்கள் இருக்கையில் கனவுல உங்கள் குலதெய்வம் கட்டாயம் வருவார். உங்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கும்.
மிக அழகாக சொன்னீங்க ஐயா. உண்மையாவே குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து எப்பவுமே நம்மளோட குலத்தை காக்கிறது மட்டும் இல்லாம நம்ம மன நிம்மதி, நம்மளோட சந்தோஷமான வாழ்க்கை இனிவார தலைமுறைகளுக்கும் அது வந்து ஒரு வழிகாட்டியா கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஐயா சொன்ன மாதிரி குலதெய்வம் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் இந்த வழிமுறைகளை, இந்த விரதங்களை மேற்கொண்டு உங்களுக்கான குலதெய்வ வழிபாடை சிறப்பாக அமைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான சிறப்பான வாழ்க்கையும் அழகாக அமையும் அப்படிங்கிறதுக்கு ஐயாவோட வழிகாட்டுதலுக்கு அமையவே நாங்கள் இந்த jothidam பேசலாம் நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதே போல நிறைய விஷயங்கள் நாங்கள் jothidam பேசலாம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் பேசுறதுக்காக தயாரா இருக்கோம். நன்றி ஐயா.
நன்றிம்மா. ஆதவனர்களே, தொடர்ந்து ஆதவன் தொலைக்காட்சியை பாருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை 8:30 மணிக்கு உலகமெல்லாம் ஆதவன் தொலைக்காட்சி ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கிறது. உங்களின் ஜோதிட தேவைகளை எமக்கு எழுதி அனுப்புங்க. நிச்சயமாக அதுக்கான பதில்களை நீங்கள் பெறலாம்.
jothidam பேசலாம் நிகழ்ச்சியில் குலதெய்வ வழிபாடு பற்றி சிறப்பாக இன்றைய தினம் கலந்துரையாடியிருந்தோம். உங்களுக்கும் இதே போன்று jothidam சம்பந்தமான கேள்விகள், உங்கள் மனங்களில் எழும் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதுக்கு ஐயா தயாரா இருக்காரு. நாங்களும் உங்களுக்கு பதிலளிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். உங்களுக்கான கேள்விகளை நீங்க எங்கிட்ட கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா Athavan TV Facebook வாயிலாக எங்களுக்கான கேள்விகள் அனுப்பி வச்சிங்கன்னா அதுக்கான கேள்விகளோட அடுத்த ஒரு எபிசோட்ல நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக கங்காதீஸ்வர யாக பீடத்துல ஒவ்வொரு பௌர்ணமி அன்றைக்கும் மிக சிறப்பாக பூஜை வழிபாடுகள், யாக பூஜை எல்லாம் நடைபெற்று அடியார்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும். அதிலும் கலந்து கொண்டு சிவனருளை பெற்றுக்கொள்ளுமாறு ஐயாட கோரிக்கைக்கிணங்க உங்களுக்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இதே போல மற்றும் ஒரு jothidam பேசலாம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பல்லவி. நன்றி.